கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது N K K N டெண்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த வீடியோ கடையநல்லூரை சேர்ந்த வஹிதாக்கு. உங்களுக்கு நேரத்தோட ஒரு நாலு வீடியோ நான் போட்டுட்டேன். நீங்கள் அந்த புர்காவை போட்டு ஆடுறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏண்டா எங்களோட மார்க்கத்தில் வந்து சொல்லியிருக்கு, யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது, பலவந்தப்படுத்த முடியாது. அதனால் நீங்கள் எப்படியும் ஆடுங்க, எப்படியும் ஆடி தொலைஞ்சி போங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. தயவு செய்து உங்களோட டிக்டாக்ல இருக்கிறதையும் அந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிற இன்ஸ்டாகிராமில் இருக்கிற எல்லா கமெண்ட் செக்ஷனையும் பிளாக் பண்ணி போடுங்க. யாருக்கும் இனி கமெண்ட் அடிக்க வைக்க வேணாம். இங்கே தேவையில்லாத மாதிரிலாம் கமெண்ட் போகுது. அந்நிய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக கமெண்ட் போடுறாங்க, அது அவங்களோட விருப்பம். அதே மாதிரி தான் எங்களோட முஸ்லீம் சகோதரர்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக கமெண்ட் போடுறாங்க. அப்போ முஸ்லீம் சகோதரர்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக கமெண்ட் போடுற நேரம் அந்நிய சகோதரர்கள் அவங்க தெரியாமல் தான் செய்கிறாங்க, இருந்தாலும் செய்ய வழியில் அவங்களும் அதே மாதிரி ரிப்ளை கொடுக்குறாங்க. எங்களோட மார்க்கத்தை இழுத்தாங்கன்னு நாங்கள் சும்மா தான் இருந்தோம். நான் உங்களோட கமெண்ட் செக்ஷன் எல்லாம் எனக்கு எங்களோட என் ஃபாலோவர்ஸ் வந்து அனுப்பி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எல்லாத்தையும் எனக்கு அனுப்ப இல்லை. எங்களோட மார்க்கத்தை கேவலமாக பேசுகிறாங்க, பிரச்சனை இல்லை, அல்ல கையில் விட்டு போட்டு நாங்கள் சும்மா இருக்கிறோம், அல்லா பார்த்து கொள்வாண்டு. ஆனால் எங்களோட உசுருக்கும் மேலே நாங்கள் மதிக்கிற எங்களோட ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தேவையில்லாத எல்லாம் இப்போ போட ஸ்டார்ட் ஆக்கிட்டாங்க. உங்களால் வருது இப்போ பிரச்சனை. தயவு செய்து அந்த கமெண்ட் செக்ஷனை நிப்பாட்டி இது பிளாக் பண்ணி போடுங்க. பாருங்கள், இது யாருக்கு எகெயின்ஸ்டாக என்ன போட்டிருக்கீண்டு. முஸ்லீம் சகோதரர் பாஞ்சாலி என்னமோ போட்டிக்கிறார், கடைசியில் இப்போ ரசூல்லாட பேரும் வந்திருக்கீங்கிட்டு. எல்லாம் உங்களால் தான் நடக்கிற விஷயம். இது எதில் போயிட்டு முடியுமோ யாருக்கு தெரியும். ஒன்று ரெண்டுண்டா பரவாயில்ல, சும்மா எரிப்பெண்ணா. கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கட யூடியூப் சேனலுக்கும் வந்துடுச்சு. உலகத்தில் இருக்கிற எந்த களிமா சொன்ன முஸ்லீமும் எங்களோட கண்மணி ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏதாவது சரி ஒரு வார்த்தை சொன்னால் அவனால தாங்க முடியாது. மார்க்கத்துக்கு ஏதாவது சரி சொன்னாலும் சரி அல்லாஹ் பார்த்து கொள்வாண்டு அல்லாட மேலே பார்த்து போட்டு ஈப்போம். ஆனால் இப்போ மிச்சம் ஓவராக போகுது. நீங்களும் நிப்பாட்டின பாடு இல்லை, நீங்களும் அடங்குற மாதிரி இல்லை. நாங்கள் தான் சொல்லிட்டோமே, நான் சொல்கிறேனே உங்களுக்கு, நீங்கள் எப்படி மாடுங்க பிரச்சனை இல்லை, எப்படி வீடியோ போடுங்க. எங்களோட மார்க்கத்தில் உங்களை தடுக்கிறதுக்கு உரிமையே இல்லை. சொல்லலாம், கேட்குறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். நான் இவ்வளவு காலமாக உங்களுக்கு வீடியோ போட்டிக்கிறேன், ஒரு நாளும் உங்களோட புர்காவை கழட்டிட்டு ஆடுங்கன்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. ஏன்னா அந்த ரைட்ஸ் எங்களுக்கு இல்லை. சொல்லலாம், செய்யாதீங்கன்னு சொல்லலாம், பலவந்தப்படுத்த முடியாது, உங்களை கட்டாயப்படுத்த முடியாது. அதுதான் எங்களோட மார்க்கம் எங்களுக்கு சொல்லியிருக்கு. என்ன எவ்வளவு உங்களோட டான்ஸை போட்டு எக்கச்சக்கமான பயான் போட்டாங்க, ஸ்ரீலங்கால இருந்தும் உங்களோட நாட்டில் இருந்தும் போட்டாங்க. நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ இதை போட்டு நான் வந்து பிரச்சனையை பெருசாக்கல்ல, இதனால் பிரச்சனை பெருசாகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா எங்களால் பார்த்து இது தாங்க முடியலை. அவனுக்கு இன்னொரு சகோதரர் அடிச்சுக்கிறாரு, இந்த மார்க்கத்தில் இந்த மதத்துலன்னு அடிச்சுக்கிறாரு, பிரச்சனை இல்லை.
நீங்கள் அவங்களோட விருப்பப்படி ஆடிங்க. உங்களோட மதத்தில் இருக்கிற நேரம் உங்களுக்கு சுதந்திரம் இல்லை, முஸ்லீம் பெண்களுக்கு அவங்க அவங்களோட மார்க்கத்தில் சுதந்திரம் இல்லை, அதனால் நீ இந்து மதத்துக்கு மாறுன்னு இவர் கொமெண்ட் அடிச்சுக்கிறார். நீங்கள் எந்த மதத்தில் இருக்கிறது இருக்காதது உங்களோட கையில், யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் நீங்கள் எங்களோட மார்க்கத்தை வந்து நீங்கள் கேவலப்படுத்துறீங்க, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்டா இது நீங்கள் தெரிஞ்சு கொண்டு தான் செய்கிறீங்க. அது நீங்களே சொன்னீங்க உங்களோட வாயால், எனக்கு விளங்குது நான் செய்கிறது தப்பு தான் சொல்லி. ஆனால் இது உங்களுக்கு மேனியா, இது விட்றதுக்கு மனசு இல்லை, உங்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த புர்காவை போட்டு ஆடுற சொல்லித்தான் உங்களை ரசிக்கிறான். நீங்கள் புர்காவை கலட்டிட்டு புர்கா இல்லாமல் வேறு மாதிரி ட்ரெஸ் கொண்டு கொடுத்து ஆடினா எவனுமே பார்க்க மாட்டான். ஏன்னா இதே மாதிரி ஆடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில், தெரியுமா? அவங்கக்கிட்ட இல்லாதது இல்லை அவங்கக்கிட்ட இருக்கு. இப்போ நானும் இப்படி தான் பேச வேண்டிய ஒரு நிலைமை வருது. என்ன செய்ய, எவ்வளவு கண்ணியமாக பேசி பார்த்தா உங்களுக்கு விளங்குது இல்லை. உங்களுக்கே தெரியும் தானே, உங்களோட கேரளாவில் கேரளாவில் என்ன நடந்துச்சின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு வீடியோ தான், ஒருத்தோட உசுரே போச்சு. இப்போ நீங்கள் பல வீடியோ போட்டுட்டீங்க இந்த புர்கா உடுத்து, என்ன நடக்க போகுதோ அல்லாஹ் ஆலம். கொஞ்சம் யோசிங்க. உலகத்தில் வாழ தகுதியற்றவன் வந்து யோசிக்காத மனுஷன் தான். நீங்கள் ஏன் இப்படி செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. இதால் உங்களுக்கு இன்கம் வருதோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை சினிமா சான்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் இப்படி செய்கிறதா ஐக்கியம். ஓப்பனாக சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் பப்ளிசிட்டி பைத்தியமாக ஐக்கியம். எவ்வளோ அன்பாக அருமையாக சொல்லி பார்க்குறோம், நீங்கள் கேட்குறீங்க இல்லை, அது உங்களோட விருப்பம். தயவு செய்து அந்த கர்மாதம் பிடிச்ச கொமெண்ட் செக்ஷனை வந்து அப்படியே பிளாக் பண்ணி போடுங்க. நீங்கள் ஆடி தொலைஞ்சி போங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இதனால் அந்நிய சகோதரர்களும் முஸ்லீம் சகோதரர்களும் கொமெண்ட்டில் தேவையில்லாத மாதிரியெல்லாம் ஆர்கியூமெண்ட் போகுது அவங்கவுங்க மதத்தை இழுத்து. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு இப்போ எகேன்ஸ்டாக பேசுகிறாங்க தானே எங்களோட முஸ்லீம் சகோதரர்கள், இப்படி செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு. நாளை பின்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ், அதாவது சங்கி கூட்டம், இதே புர்காவை உங்களுக்கு கலட்டி போங்கன்னு ரோட்டில் சொன்னேன்டா மொத மொத சண்டைக்கு நிற்கிறவங்க இப்போ உங்களுக்கு எகேன்ஸ்டாக கொமெண்ட் அடிக்கிறாங்களே அவங்க தான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மார்க் my word, அல்லாஹ் காப்பாற்றணும் தெரியுமா. உங்களால் மத கலவரம் வர்றதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. வைதா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த புர்கா விஷயத்தில் இந்த புர்காவை கலட்ட வேணும், இந்த புர்கா இல்லாமல் முஸ்லீம் பெண்கள் இருக்க வேணும்னு சொல்லி உங்கள் நாட்டில் இருக்கிற சங்கி கூட்டமும் எங்கள் நாட்டில் இருக்கிற மங்கி கூட்டமும் எவ்வளோ காலமாக ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதை உங்கள்கிட்ட இருந்து இந்த ஆடை எடுக்கக்கூடாதுன்னு நாங்களும் எவ்வளோ போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்துலேயும் அதாவது ஒரு அஞ்சு நாளைக்கு முந்தி எங்களோட நாட்டில் புர்காவை போட்டு ஒரு ஆம்பளை ஒருத்தரை சூட் பண்ணி ஓடுறாங்க. அப்போ இதெல்லாம் எங்களோட புர்காவுக்கு வர பிரச்சனை. இதெல்லாம் நாங்கள் சமாளிச்சுக்கொண்டு இந்த ஆடையை உங்கள் உங்கள்கிட்ட இருந்து கழட்டக்கூடாது, தக்க வைக்கணும், கடைசி முட்டு மவுத்து முட்டு கும்பிட்டு நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க எங்களோட மார்க்கத்தை. எங்கள் நாட்டில் சொல்லுவாங்க, ரெண்டு இடத்துக்கும் பிரச்சனையை உருவாக்கி சூன் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க, ஆத்தல் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்போ உங்களையும் எங்களோட முஸ்லீம் சகோதரனையும் வச்சு அந்நிய சங்கி கூட்டம் வந்து உசுப்பேத்தி ஆத்தல் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு விளங்காது தெரியுமா? It is not understandable and not sayable. சொல்லி தெரியாது, சொல்ல முடியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறோம். எனக்கு உங்களுக்கு எப்படி பயன் பண்ணுறேன்னு தெரியாது, இப்படித்தான் நினையால் பேச முடியும். இருந்தாலும் நீங்கள் ஆடுறது எங்களால் நிப்பாட்ட முடியாது, நீங்கள் ஆடுங்கம்மா. ஆனால் அந்த கொமெண்ட் செக்ஷனை வந்து பிளாக் பண்ணி போடுங்க, யாருக்கும் கொமெண்ட் பண்ண இல்லாத மாதிரி போடுங்க. இந்த கொமெண்டால் தான் இப்போ பிரச்சனை அதிகமாக போகுது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்களோட உம்மி நபியிட மேலே பேரை போட்டுட்டாங்க. எங்களோட உம்மி நபியிட பேரும் வந்துடுச்சு அங்கிட்டுக்கு. இதுக்கெல்லாம் அல்லா கிட்ட நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். வேண்டாம், உங்களோட கபூருக்கு நீங்கள் தான் தேடி கொள்ளணும். அல்லா வந்து உங்களை தான் கேட்பான். ஏற்கனவே முஸ்லீம் பெண்களை முஸ்லீம் ஆண்கள் அடிமைப்படுத்தி வச்சுக்கிறாங்கன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் தீனி போடுற மாதிரி தான் உங்களோட செயல். உங்களுக்கு எகெயின்ஸ்டாக எங்களோட முஸ்லீம் சகோதரர்கள் வந்து கொமெண்ட் அடிக்கிற நேரம் சில மாற்று மத சகோதரர்கள் அவங்க தெரியாமல் தான் அப்படி மெசேஜ் அடிக்கிறாங்க, நீங்கள் பெண்களை அடிமையாக வச்சுக்கிறீங்க. அதாவது அந்தந்த பிரச்சனை அவனுக்கு வந்தால் தான் தெரியும். உதாரணத்துக்கு ஐயப்பன் சாமிக்கு மாலையை போட்டு ஒரு அசைவ ஹோட்டலில் போயிட்டு ஆட்டிறைச்சி திண்டு அதை வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லாட்டி ஒரு கன்னி காஸ்ட்லி ட்ரெஸ்ஸை போட்டு கிளப்பில் போயிட்டு அந்த டான்ஸ் ஆடினேன்டா அந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அது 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 மாதிரி தான் நீங்கள் செய்கிறது எங்களோட முஸ்லீம் சகோதரர்களுக்கு கோவம் வருது. ஏண்டா இந்த ட்ரெஸ்ஸை உங்களுக்கு கடைசி மட்டும் தக்க வைக்கணும்னு நாங்களும் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் கன்சைன்ஸ் உங்களோட மனசாட்சிக்கு நல்லா தெரியும், நான் இந்த ட்ரெஸ்ஸை கலட்டி, அதாவது இந்த புர்கா இல்லாமல் நான் ஆடினா, பர்தா இல்லாமல் ஆடினா என்னைய யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏண்டா கொஞ்சம் வித்தியாசமாகி உங்களை மாதிரி நிறைய பைத்தியங்கள் ஆடிக்கொண்டு தான் இருக்கி. எல்லா மூதேவிகளும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன சொல்கிறாங்க? பெண் அடிமைத்துவம். என்ன உங்களோட கையில் சங்கிலியை கெட்டியா நாங்கள் வச்சுக்கிறோம் இப்படி இருங்க சொல்லி. இல்லை, உங்களுக்கான சுதந்திரம் எங்களை விட நீங்கள் தான் நிம்மதியாக இருக்கிறீங்க. பிகாம் மட்டும் படிச்சிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அன்றைக்கு ஒரு வேடிக்கையான பேச்சு பேசுகிறீங்க, பெண்கள் பிள்ளை பெற்று கொடுக்குற மெஷின் ஆண்டு. அந்த கேள்விக்கு அந்த கேள்வியை நீங்கள் மொத மொத கேட்க வேண்டியது உங்களோட வழி இல்லை. இப்படியெல்லாம் பேசுகிற நிலைமைக்கு எங்களை நீங்கள் கொண்டுட்டீங்க. பிள்ளை பெத் பெற்றுக்கொள்கிறதும் பெற்றுக்கொள்ளாததும் உங்களோட விருப்பம். உங்களை பிள்ளை பெற்றுக்கொள்கிறதுக்கு யாரும் டோர்ச்சர் பண்ணினா, உங்களோட ஹஸ்பண்ட் டோர்ச்சர் பண்ணால் நீங்கள் டிவோர்ஸ் எடுத்து அல்லான்னு போங்க. ஏன் மற்ற முஸ்லீம் பெண்களை இதில் கோர்த்து விட்றீங்க? இதை விட நாகரிகமாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரியாது. எனக்கு இந்த மெசேஜை பார்த்து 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 உங்களுக்கு வர கொமெண்ட் எல்லாம் எங்களோட ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்பி கொண்டு தான் இருக்கிறாங்க. சும்மா பார்த்துட்டு மூணாவது ஆளை எனக்கு பார்த்து சும்மா போக முடியாது. அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் ஆடுங்க. அந்த கொமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி போடுங்க, ப்ளாக் பண்ணி போடுங்க. ஏண்டா உங்களை நீங்களே தான் திருத்திக் கொள்ளணும். யாராலையும் உங்களை திருத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. ஏண்டா எங்களோட மார்க்கம் அதுக்கு அனுமதி கொடுத்ததே இல்லை, யாரையும் கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. நல்லா உட்காந்து யோசிங்க, நீங்கள் செய்கிறது சரியா பிள்ளையான்னு. எரும மாட்டுக்கு மேலே மழை பெய்தான், அதை அதில் அதுக்கு போயிட்டு கொடை பிடிக்கிற மாதிரி இருக்குது எங்கள் நிலைமை. என்ன செய்ய, எங்களுக்கும் பத்தோட பதினொன்னா போயிட்டு கொண்டு இருக்க இயலாது இதை கடந்து. அதனால தான் சொல்கிறோம். எனிவே my மக்களே, எனிவே வஹீதா ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லடா காவல். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.